Welcome to Kamala's fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தாலி சரடு மாற்றணுமா, தாலி கயிற்றை மாற்ற உகந்த நாள் எது, பழைய கயிற்றை நாம் என்ன செய்யணும், இதற்கான விளக்கங்கள் எல்லாம் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக இருக்குது. ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். திருமாங்கல்ய கயிறு அப்படின்றது மிகவும் உன்னதமான ஒரு விஷயம். அப்பேற்பட்ட அந்த திருமாங்கல்ய கயிறை நம்ம மாற்றணும்னா கண்டிப்பாக சம்பிரதாயங்களை நாம் கடைப்பிடிச்சு தான் ஆகணுங்க. ஏதோ ஒரு நாளில் ஏதோ ஒரு நேரத்துலலாம் தாலி கயிறை கண்டிப்பாக மாற்றக்கூடாதுங்க. பல விதிமுறைகளோட நான் இதுக்குன்னே ஒரு தனி பதிவே போட்டிருக்கேங்க. ஆனால் அத்தனை விதிமுறைகளையும் என்னால் பின்பற்ற முடியாது, கடைப்பிடிக்க முடியலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த பதிவு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதாவது அடிப்படை விதிமுறைகளாவது நம்ம பின்பற்றி தாலி கயிறை மாற்றணுன்னா நமக்கும் நம் கணவருக்கும் நம் குடும்பத்திற்கும் கண்டிப்பாக நல்ல பலன்களையே எடுத்து கொடுக்குங்க. எந்தவித கெடு பலன்கள் நமக்கு நம் குடும்பத்துக்கும் அண்டவே அண்டாது. அப்பேற்பட்ட இந்த பேசிக் ரூல்ஸ், அதாவது அடிப்படை விதிமுறைகள் என்னன்றதை இப்போ நம்ம பார்க்கலாங்க. தாலி கயிறு மாற்றுவதாக இருந்தால் பெண்கள் என்னென்ன செய்ய வேண்டும், தாலி சரடு எந்தெந்த கிழமைகள், இது ரொம்ப முக்கியங்க, மாற்றலாம். ஏற்கனவே அணிந்திருந்த பழைய கயிற்றை நாம் என்ன செய்ய வேண்டும், இதெல்லாம் இப்போ நம்ம தெள்ள தெளிவாக ஒன்று ஒன்றா பார்க்கலாங்க. தாலி கயிறு மாற்றுவதற்காக நாம் முதல்ல உட்கார்ந்தோன்னா அந்த கயிறு மாற்றி முடியும் வரை எழுந்திருக்கவே கூடாது. அது வேணும் இது வேணும் நம்ம போய் கயிறு இது பண்ண மாதிரி எழுந்திருக்கவே கூடாது. ஃபஸ்ட்டு பாயிண்ட் இதை நோட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. எனவே கயிறு மாற்றுவதற்கு தேவையானவைகளை முன்கூட்டியே நம்ம எல்லாம் எடுத்து வைத்து கொண்டு உட்கார வேண்டும். திருமாங்கல்யம், மஞ்சள், குங்குமம், பூ இவைகளையெல்லாம் ஒரு தட்டில் வைத்துக்கொள்ள வேண்டும். முதல்ல என்னென்ன எடுத்து வச்சுக்கணும் அப்படின்றத இப்போ நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். மஞ்சள், குங்குமம், பூ, திருமாங்கல்யம் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கணும். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குளித்துவிட்டு திருமாங்கல்யத்தை மாற்ற வேண்டும். ஏன் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் மாற்றணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராவுகாலம், யமகண்டம், குளிகை அந்த நேரம்லாம் இருக்காது. அந்த நேரம்லாம் பார்க்கணும் அப்படின்ற அவசியமும் இல்லை. பிரம்ம முகூர்த்த நேரன்றது அவ்வளோ ஒரு புனிதமான ஒரு நேரம். அந்த நேரத்தில் தாலிக்கயிறு மாற்றுவது மிக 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 சிறந்தது. முக்கியமாக ஒன்று பார்த்தீங்கன்னா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மாற்றுவது எந்த வித தோஷமும் நமக்கு அண்டாதுங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா, எப்போதுமே தாலி கயிறு அல்லது தாலி சரடை மாற்றும்போது கிழக்கு நோக்கி உட்கார்ந்து மாற்ற வேண்டும். நல்ல திசையை பார்த்துக்கோங்க, கிழக்கு நோக்கி தான் நம்ம உட்காரணும். அதுபோல் தாலி கயிறு மாற்றும்போது உங்கள் கணவர் அல்லது சுமங்கலியாக இருக்கும் உங்கள் அம்மா, மாமியார் இப்படி வயதானவர்கள் யாராவது உங்களுடன் இருக்கணுங்க. ஆனால் கர்ப்பிணிகள் கண்டிப்பாக தாலி கயிறை மாற்றவே கூடாது. கர்ப்பிணிகள் பிரசவத்திற்கு பிறகே தான் அவங்க தாலி கயிறை மாற்றணும். கர்ப்பமாக இருக்கும்போது மாற்றவே கூடாது. மற்றபடி யார் வேண்டுமானாலும் மாற்றி கொள்ளலாம். திருமணம் முடிந்து சில மாதங்களுக்கு தாலி கயிற்றில் மஞ்சள் சேர்த்தே கட்டப்படும். காரணம், இந்த மஞ்சள் தான் தாய்க்கும் சேய்க்கும் பாதுகாக்கும் கிருமி நாசினியாகும். அத்துடன் பெண்களின் மார்பகத்தில் தொற்றுக்களை நெருங்க விடாமல் இவை தடுத்து நிறுத்துகின்றன. இதனால் மார்பக புற்றுநோயும் பெண்களை அண்டுவதில்லை, இதய நோய்களையும் நெருங்க விடுவதில்லை. அந்த மஞ்சளுக்கு எவ்வளோ சிறப்பு இருக்குது அப்படின்றது இந்த ஒரு பதிவு மூலம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேங்க. எனவே தான் தாலியை தங்கத்தில் அணிந்தாலும் மஞ்சள் கயிற்றில்தான் கட்ட வேண்டும் என்பார்கள். எப்போதுமே கழுத்தில் போடப்பட்டிருக்கும் மாங்கல்யம் நெஞ்சு குழிக்கு கீழே தொப்புள் இருக்கும் இடத்திற்கு சற்று மேலே இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். சிலர் தொப்புளுக்கு நேராக அணிந்திருப்பாங்க, நம்மளே பார்த்துருக்கோம். இது தவறான முறையாகும். எப்போதுமே தாலி கயிற்றில் ஊக்கு, சாவி இதெல்லாம் தொங்க விடவே கூடாதுங்க. அதாவது சில பேர் தாலி சரடு அணிஞ்சிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா வெள்ளி கம்பி இல்லைன்னா தங்க கம்பி அதுலேயே தாலியை போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி செய்யவே கூடாது. சிறிதளவாது மஞ்சள் இருக்க வேண்டும். அதுக்காக தான் அந்த மஞ்சள் கயிறை சரடாக இருந்தாலும் கீழே வந்து நம்ம அந்த மஞ்சள் கயிறில் தாலியை கோர்த்து போடுறது மிகவும் சிறப்பு. அப்படி நம்ம போட்டோன்னா நாம் அந்த கயிறுக்கு அப்பப்போ மஞ்சளும் தடவோம். இதன் மூலம் மங்களகரமான அந்த மஞ்சள் நம்ம தாலியில் எப்போவுமே இருக்குங்க. அது ரொம்பவும் நல்லதும் கூடங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தாலிக்கயிறு, பழைய தாலிக்கயிறை என்ன செய்யணும்? கண்டிப்பாக அப்படியே தூக்கி போட்டுறக்கூடாது. எங்கேயாவது ஒரு குப்பையில் போடுறது அந்த மாதிரியெல்லாம் செய்யவே கூடாதுங்க. ஓடும் ஆறில் இல்லை ஓடும் நீரில், உங்கள் வீட்டு பக்கம் எங்கேயாவது ஓடும் ஆறு, நீர், குளம் அந்த மாதிரி எங்கேயாவது இருந்துச்சுன்னா அந்த நீரில் நீங்கள் அதை போட்டுடலாம். அப்படி எங்கள்கிட்ட குளம், ஏரி அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க அப்படின்னா மரத்தில் நீங்கள் போட்டுடலாங்க. மரத்தில் அப்படியே தொங்க விட்டுறலாம். ஆனால் கால் படுற இடத்துல குப்பையில் போடுறது, அப்படியே எங்கேயாவது போடுறது அந்த மாதிரி செய்யவே கூடாது. பழைய கயிற்றை இந்த மாதிரி தான் நாம் போட்டுறணுங்க.
இந்த பதிவில் நீங்கள் அடிப்படை ஒரு விதிமுறைகளை தான் நாம் இப்போ பார்த்தோங்க. இந்த விதிமுறைகளையாவது பின்பற்றி நம்ம தாலி கயிறை தாராளமாக மாற்றிக்கொள்ளலாம். இன்னும் பல விதிமுறைகள் இருக்குது. அந்த விதிமுறைகள் எல்லாம் ஒரு தனியாகவே பதிவு கொடுத்துருக்கேன். அந்த பதிவோட லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், இந்த வீடியோவோட ஐ கார்ட்லேயும் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க. அப்படியே உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.